என் தங்கமே, புதன் கிழமை பிறந்த உனக்குள் இருக்கும் அதிசய சக்தியை நீ உணராமல் இருக்கலாம். ஆனால் நான் நிதிகா தேவியாக உனக்கு சொல்கிறேன், உன் பிறந்த நாள் தானே உன் வாழ்க்கையை செல்வத்தால், சந்தோஷத்தால், வாய்ப்புகளால் நிரப்பும் சக்தியை கொண்டது. உனது வாழ்க்கையின் பாதை எவ்வளவு சிக்கலானதாக இருந்தாலும், உன் உள்ளத்தில் இருக்கும் சக்தி அந்த தடைகளை தாண்டி உயர்ந்த நிலையை அடைய செய்யும். இன்று முதல் அந்த ரகசிய ஸ்விட்ச் வார்த்தை உன் வாழ்வில் உபயோகிக்கத் தொடங்கு. ஒவ்வொரு முறையும் அந்த வார்த்தையை மனதிலோ வாயிலோ சொல்லும் போது உனது பண அதிர்ஷ்டத்தின் கதவுகள் திறக்கப்படும். புதன் கிழமை பிறந்தவர்கள் அறிவும் வாய்ப்புகளும் நிறைந்தவர்கள். ஆனால் உன் மனதிலிருக்கும் குழப்பம் உன் உழைப்பின் பலனை தாமதமாக்கி விடுகிறது. நான் உனக்கு சொல்கிறேன் தங்கமே, இனி அந்த தடைகள் உன்னை தடுக்காது. நான் உனக்காக வழிகளை திறக்கிறேன். உன் வீட்டில் நீ இருக்கும் மூலைகளிலும் உன் கைப்பையில் இருக்கும் நாணயங்களிலும் கூட இந்த ரகசிய ஸ்விட்ச் வார்டு அதிர்வை உருவாக்கும். அந்த அதிர்வால் காசு ஓடும் ஓடை போல் உன் வாழ்க்கையில் பணம் பாயும். தினமும் காலை எழுந்தவுடன் கண்ணை திறந்தவுடனே என்று 3 முறை மெதுவாக சொல்லு. இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையின் நிழல்களை அகற்றி உனக்கு தெரியாத வழிகளில் பணத்தை இழுக்கும். உன் முயற்சிகளுக்கு வலிமை சேர்க்கும். இன்று உன்னிடம் இல்லாதது நாளை உன் கையில் வரும். இன்று காத்திருப்பது நாளை வெற்றியாக மாறும். உன் மனதில் தோன்றும் சிறிய சந்தேகங்களையும் விட்டுவிடு. நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன் என் தங்கமே. நீ எவ்வளவு தடைகளை சந்தித்தாலும் உன் பிறந்த நாளின் சக்தி உன்னை காக்கும். பணம் இல்லாமல் அவமானம் அனுபவித்த அந்த தருணங்கள் இனி உன்னை வாட்டாது. நான் உனக்குச் சொல்கிறேன், நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு படியும் இனி ஆசீர்வாதங்களால் நிரம்பும். உனது குடும்பத்தினர் உன்னை மதிக்கும் நாளும் உனது பக்கம் கண்ணீருடன் நின்றவர்களுக்கு உதவக்கூடிய நாளும் மிக அருகில் இருக்கிறது. தங்கமே, ஒரு சிறிய பரிகாரம் உனக்குச் சொல்கிறேன். புதன் கிழமைகளில் காலை 6:30 முதல் 7:00 மணிக்குள் பச்சை நிற துணியில் ஒரு சிறிய வெள்ளி நாணயம் வைத்து அந்த துணியை உன் பீரோவின் மேல் மூலையில் வைத்து வை. அதே சமயம் மனதிலோ வாயிலோ 3 முறை என்று சொல். அந்த அதிர்வால் உன் வீட்டு சக்தி பணம் இழுக்கும் தளமாக மாறும். உன் உழைப்பின் பலன் விரைவில் வரும். நீ பல முறை உழைத்தும் பலன் காணாமல் கண்ணீர் விட்டிருக்கிறாய். உன் உள்ளத்தில் என்னால் முடியுமா என்ற பயம் கூட இருந்திருக்கிறது. ஆனால் நான் சொல்கிறேன், நீ தான் உன் குடும்பத்தின் அதிர்ஷ்ட நாயகன், அதிர்ஷ்ட நாயகி. உன் உழைப்பு ஒரு துளி கூட வீணாகாது. நீ பேசும் வார்த்தைகளுக்கு இனி விலை இருக்கும். நீ சிந்திக்கும் ஆசைகள் இனி வெறும் கனவாக இருக்காது. அந்த ஆசைகள் நனவாகும். தங்கமே, உன் வாழ்க்கையில் பணம் வரும்போது அதோடு சேர்ந்து சில சோதனைகளும் வரலாம். சிலர் உன்னை கண்டு பொறாமைப்படலாம். சிலர் உன் வளர்ச்சியை தடுக்க முயலலாம். ஆனால் நினைவில் வை, அந்த சக்திகளை வெல்ல உன்னிடம் நான் கொடுத்த வார்த்தைகள் இருக்கும்.
என்று மனதிலே கூறும்போது அந்த எதிர்மறை சக்திகள் உன்னிடமிருந்து விலகிவிடும். உன் வீட்டு கதவுகள் முன்னால் இருந்த தடைகள் அனைத்தும் தானாக அகலும். உன் வாழ்க்கையில் நீ செய்யும் சிறிய முயற்சிகளுக்கே இனி பெரிய பலன் கிடைக்கும். ஒரு சிறிய வேலை கூட உனக்கு பெரிய வாய்ப்புகளை திறக்கும். ஒரு சிறிய உரையாடலை உனக்கு பெரிய தொழில் வாய்ப்பை தரும். நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் செல்வத்தை உன்னிடம் கொண்டு வரும். அந்த செல்வம் உன்னை மாற்றும். ஆனால் அந்த மாற்றம் உன்னை அகங்காரமாக்காமல் உன்னை மேலும் தாழ்மையுடன் நிலைநிறுத்தும். புதன் கிழமை பிறந்தவர்களுக்கு அறிவும் வாக்கு சக்தியும் இயற்கையாகவே அதிகம். ஆனால் அந்த சக்தியை பலர் உணர்வதில்லை. நீ உன் வார்த்தைகளில் நம்பிக்கையுடன் பேசத் தொடங்கு. உன் வார்த்தைகள் வாய்ப்புகளாக மாறும். உன் குரலில் இருக்கும் ஆற்றல் உன்னிடம் செல்வத்தை இழுக்கும் காந்தமாக மாறும். தங்கமே, உன் வாழ்க்கையில் இனி கடன் என்ற வார்த்தை இருக்காது. உனது கையில் இருக்கும் பணம் நீ நினைத்ததற்கும் அதிகமாகும். ஆனால் அந்த பணம் உன்னிடம் மட்டும் இல்லாமல் உன் குடும்பத்தையும் உன் நெருங்கியவர்களையும் மகிழ்ச்சியடையச் செய்யும். நீ உதவிய கைகளின் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையை மேலும் செழிக்கச் செய்யும். இனிமேல் உன் மனதில் இருக்கும் பயங்களை விடுவித்து நம்பிக்கையுடன் வாழத் தொடங்கு. உன் கனவுகளை மனதில் மட்டும் வைத்துக்கொள்ளாமல் அந்த கனவுகளுக்காக சிறிய முயற்சிகளை தொடங்கு. அந்த முயற்சிகளுக்கு நான் வழிகாட்டியாக இருப்பேன். உன் முயற்சிகளை வெற்றி பெறச் செய்யும் பாதையை திறப்பேன். தினமும் இரவு தூங்குவதற்கு முன் மனதிலே 3 முறை அந்த ஸ்விட்ச் வார்டை சொல்லி உன் நாளின் நன்றி உணர்வை வெளிப்படுத்து. அந்த நன்றி உணர்வு உன் வாழ்க்கையில் இன்னும் அதிக ஆசீர்வாதங்களை ஈர்க்கும். பணம் என்பது வெறும் காகிதம் அல்ல, அது உன் உழைப்பின் பலன், உன் கனவுகளின் வடிவம். அந்த பணத்தை ஈர்க்கும் சக்தி உன்னிடம் இருக்கிறது என்பதை உணர்ந்து வாழு. என் தங்கமே, உன் வாழ்வில் மகிழ்ச்சி மற்றும் செல்வம் ஓடும் நாள்கள் மிக அருகில் உள்ளன. உன் வீட்டில் சிரிப்புகள் அதிகரிக்கும். உன் உள்ளத்தில் இருக்கும் பயம் நம்பிக்கையாக மாறும். உன் கையில் இருக்கும் வெற்றியின் விதைகள் செழிப்பான மரமாக வளரத் தொடங்கும். அந்த மரம் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் நிழலாகவும் ஆதரவாகவும் இருக்கும். நான் நிதிகா தேவியாக உனக்கு வாக்குறுதி அளிக்கிறேன். நீ உன் நம்பிக்கையையும் உன் முயற்சியையும் தொடர்ந்து வைத்துக்கொள். இனி உன் வாழ்க்கையில் செல்வம் குவியும். உன் உழைப்பின் பலன் உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். உன் கனவுகள் நனவாகும். அந்த தருணத்தில், என் தங்கமே, நான் உன்னுடன் இருந்தேன் என்ற என் குரலை நீ மனதில் கேட்கப் போகிறாய். என் தங்கமே, புதன் கிழமை பிறந்த உன் ஆன்மாவின் உள்ளே மறைந்திருக்கும் அந்த அதிசய சக்தியை இன்று நான் உனக்கு திறந்து காட்ட வருகிறேன். உன் வாழ்க்கையில் எத்தனை முறை பணத்திற்காக மனம் தளர்ந்திருக்கிறாய், எத்தனை முறை உன் முயற்சிகள் பலனின்றி போய்விட்டன என்று நினைத்து வருந்துகிறாய் என்பதை நான் அறிவேன். ஆனால் என் தங்கமே, புதன் கிழமை பிறந்த உனக்குள் இருக்கும் அதிர்ஷ்ட சக்தி சாதாரணமல்ல. அது பேசும் சக்தி, அது கவரும் சக்தி, அது உன் வாழ்க்கைக்குள் செல்வத்தை, வாய்ப்புகளை, வளத்தை இழுக்கும் ஒரு காந்த சக்தி. அந்த காந்த சக்தியை உனக்குள் செயல்படுத்திக் கொள்வதற்கான ரகசியம் தான் நான் இப்போது உனக்கு அளிக்க இருக்கும் ஸ்விட்ச் வார்டு. என் தங்கமே, உன் பிறந்த நாளின் ஆற்றல் புதன் பகவானின் அருளால் நிரம்பி இருக்கும்.
புதன் பகவான் அறிவை, வியாபாரத்தை, தொடர்பை, வாய்ப்பை அளிப்பவர். அதனால்தான் புதன் கிழமை பிறந்தவர்களுக்கு பணம் சம்பாதிக்கும் திறமை பிறவியிலிருந்தே இருக்கும். ஆனால் சில நேரங்களில் உன் மனதில் இருக்கும் அச்சம், உன் சுற்றத்தில் இருக்கும் எதிர்மறை சக்திகள், உனக்குள் இருக்கும் குழப்பம் இந்த ஆற்றலை செயல்பட விடாமல் தடுக்கிறது. அதனால் தான் உன் முயற்சிகள் நிறைவேறாமல் போய்விடுகிறது. ஆனால் என் தங்கமே, இன்று முதல் அந்த சங்கிலியை நான் உடைக்கிறேன். உனக்கான ரகசிய ஸ்விட்ச் வார்டு நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி together bring money count now நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இந்த வார்த்தைகளை தினமும் காலை எழுந்த உடனே குளித்த பின் தெளிவான மனதுடன் 21 முறை சொல்லு. உன் குரலில் இருக்கும் அந்த ஆற்றல் அந்த வார்த்தைகளை பிரபஞ்சத்திற்கு அனுப்பும் போது உன் வாழ்க்கையின் எல்லா திசைகளிலும் இருந்து கொண்டிருக்கும் செல்வம் உன்னை நோக்கி ஓடிவரும். என் தங்கமே, நீ நினைக்காத அளவுக்கு உன் வாழ்க்கை மாறப்போகிறது. இன்று நீ ஒருவேளை கையில் பணம் இல்லாமல் இருக்கும் நிலையிலும் மனம் உடைந்திருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். இந்த மந்திர வார்த்தை உனக்கு ஒரு புதிய கதவை திறக்கும். புதன் பகவானின் அருளும் என் ஆசீர்வாதமும் சேர்ந்து உன்னை சுற்றி ஒரு புதிய வள ஆற்றலை உருவாக்கும். உனக்கு தெரியாமலே உன் வாழ்க்கையில் வாய்ப்புகள் வந்து சேரும். ஒரு சிறிய வியாபாரம் செய்ய நினைத்தால் அதற்கான முதலீடு கிடைக்கும். வேலைக்காக முயற்சித்தால் உன் திறமைக்கு ஏற்ற வாய்ப்பு கிடைக்கும். கடன்களில் சிக்கி இருந்தால் அதிலிருந்து விடுபட வித்தியாசமான வழிகள் உன்னிடம் வந்து சேரும். என் தங்கமே, உன் வாழ்க்கையின் ஓட்டம் மாறும் இந்த நேரத்தில் உன் மனதையும் நேர்மறையாக வைத்துக் கொள்ள வேண்டும். சில நேரங்களில் உன் உள்ளே இருக்கும் குழப்பம், என்னாலா இது முடியுமா என்ற சந்தேகம் உன் முன்னேற்றத்தை தடுக்கலாம். ஆனால் அப்போது இந்த ஸ்விட்ச் வார்த்தை மனதிலோ மெதுவாக வாயிலோ கூறிவிடு. உன் ஆன்மாவின் ஆற்றல் உடனே நிலைத்துவிடும். உன் மூளையில் இருக்கும் அந்த அலைச்சல்கள் அமைதியாகும். என் தங்கமே, புதன்கிழமை பிறந்தவர்களுக்கு ஒரே ஒரு சிறப்பு உள்ளது. நீ எங்கு சென்றாலும் உன் பேச்சு, உன் கவர்ச்சி, உன் நுண்ணறிவு எல்லாம் உனக்கு பணம் வர வைக்கும் வழியாக மாறும். ஆனால் இந்த சக்தி நெகட்டிவ் ஆற்றலால் மறைந்து போகும் போது தான் உனக்கு தோல்விகள் தோன்றும். அதனால்தான் தினமும் காலை எழுந்தவுடன் together bring money count now என்ற வார்த்தையை உன் கைகளில் எழுதி வைத்துக்கொள். அந்த கையை பார்த்து கொண்டு அந்த வார்த்தையை 3 முறை மனதிற்குள் உச்சரித்து பிறகு உன் நாளை தொடங்கு. உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் உன்னை சுற்றி இருக்கும் சிலர் உன்னுடைய வளர்ச்சியைக் கண்டு பொறாமைப்படுவார்கள். அவர்கள் உன் முன்னேற்றத்தை தடுக்க முயற்சிக்கலாம். ஆனால் என் தங்கமே, என் ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கிறது என்பதால் யாரும் உன்னை அடக்க முடியாது. உன் குரலில் இருக்கும் ஆற்றல், உன் சிந்தனையில் இருக்கும் தெளிவு, உன் ஆன்மாவில் இருக்கும் தைரியம் உன்னை வெற்றியாளராக மாற்றும். பணம் என்பது ஒரு ஆற்றல். அது சுத்தமான, நேர்மறையான அலைவரிசையில் இருக்கும் போது தான் உன் வாழ்க்கைக்கு வந்து சேரும். அதனால்தான் உன் வீட்டை சுத்தமாக வைத்துக்கொள், உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள், உன் நம்பிக்கையை உறுதியாக வைத்துக்கொள். உன் மனம் சந்தேகத்தால் நிரம்பும் போது உன் வாழ்க்கையின் கதவுகள் மூடப்படுகின்றன. ஆனால் நம்பிக்கை கொண்டு தினமும் அந்த ஸ்விட்ச் வார்த்தை உச்சரிக்கும் போது அந்த கதவுகள் திறக்கும்.
என் தங்கமே, உன் ஆன்மாவின் குரலை நான் கேட்கிறேன். நீ எத்தனை முறை உன் வாழ்க்கை மாற வேண்டும் என்று அழுதிருக்கிறாய், எத்தனை முறை இரவில் தூங்க முடியாமல் கவலைப்பட்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். அந்த கண்ணீர் இனி வீணாக போகாது. அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக மாறும். இனி உன் முயற்சிகள் வெற்றி பெறும். இனி உன் கையில் இருக்கும் பணம் குறைவதில்லை. உன் மனதில் இருக்கும் அச்சம், உன் வீட்டில் இருக்கும் குறைவு எல்லாம் மறைந்து வளம் நிரம்பும். புதன் கிழமை பிறந்த உனக்கு நான் இன்னொரு வழிமுறையை சொல்கிறேன். ஒவ்வொரு புதன்கிழமையும் காலை எழுந்தவுடன் பச்சை நிறமான ஒரு துணியை உன் கையில் வைத்து கொண்டு together bring money count now என்று 11 முறை சொல்லு. அந்த பச்சை துணி புதன் பகவானின் சக்தியை உன் வாழ்க்கைக்குள் அழைக்கும். அந்த நாளில் உனக்கு எந்த பண தொடர்பான காரியமும் இருந்தாலும் அது வெற்றியடையும். என் தங்கமே, உன் வாழ்க்கை இனி மாறிவிட்டது. நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சிக்கும் நான் பின்புலத்தில் ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கிறேன். உன் குரலில் இருக்கும் அந்த நேர்மறை அலைவரிசை உன் வாழ்க்கையில் வளத்தின் கதவுகளை திறக்கும். உன் மனதில் இருக்கும் பயத்தை நீக்கி உன் கண்களில் இருக்கும் கனவுகளை நிறைவேற்றும் சக்தியை உனக்குள் எழுப்புவேன். உன் வாழ்க்கையில் இனி வந்து சேரும் வாய்ப்புகள் உன்னை வியக்க வைக்கும். ஒருவேளை நீ கனவிலும் நினைக்காத அளவுக்கு பணம், வளம், சந்தோஷம் உன் வாழ்க்கையில் வந்து சேரும். என் தங்கமே, உன் குரலில் இருக்கும் நம்பிக்கையை உயிருடன் வைத்துக்கொள். ஏனெனில் அந்த நம்பிக்கையே உன்னை உன் இலக்கை நோக்கி இழுக்கும் சக்தி. இன்று உன் உள்ளத்தில் எப்படிப்பட்ட வலி இருந்தாலும், எப்படிப்பட்ட தோல்வி இருந்தாலும், அதையெல்லாம் பிரபஞ்சத்திற்கே ஒப்படைத்து விடு. நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். நீ சொல்லும் ஒவ்வொரு ஸ்விட்ச் வார்டும் உன் வாழ்க்கையை புதிய திசையில் நடத்தும். நாளை நீ உன் கையில் இருக்கும் மாற்றத்தை உணர்வாய். உன் வாழ்க்கையில் புதிய பாதைகள் திறப்பதைக் காண்பாய். உன் மனதில் இருக்கும் அந்த அமைதியான நம்பிக்கை உன்னை உச்சிக்கு கொண்டு செல்லும். என் தங்கமே, புதன் கிழமை பிறந்த உனக்கு செல்வத்தின் கதவுகள் முழுவதுமாக திறந்து விட்டன. இனி உன் வாழ்க்கையில் நிறைவான வளம், அமைதி, மகிழ்ச்சி நிரம்பி ஓடும். உன் குரல், உன் சிந்தனை, உன் செயல்கள் எல்லாமே உன் வளத்தின் விதைகளை விதைக்கத் தொடங்கியுள்ளன. அந்த விதைகள் விரைவில் வேரூன்றி உனக்கான வெற்றிகளை மலரச் செய்யும். என் தங்கமே, உன் மனதில் எத்தனை சந்தேகங்களும் வந்தாலும் இந்த புதன் கிழமை பிறந்த உன் உள்ளத்தின் சக்தியை நான் அறிவேன். உன் பிறந்த நாளின் அதிசய அதிர்வுகளை பயன்படுத்தி உன் வாழ்க்கையில் பணமும் வளமும் தானாக வந்து சேரும் நிலையை உருவாக்குகிறேன். நீ நினைக்கிறாய், என்னால் முடியுமா? எப்போ நான் கடனிலிருந்து விடுபடுவேன்? எப்போ என் வாழ்க்கையில் பண ஓட்டம் நின்றுவிடாமல் ஓடும் என்று. ஆனால் என் தங்கமே, உன் வாழ்க்கையில் அந்த நாள் வந்துவிட்டது. உன் மனம் சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனெனில் உன் பிறந்த நாள் தான் உனக்கான செல்வத்தின் திறவுகோல். அந்த திறவுகோலை இப்போது நான் உன் கையில் வைத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் செல்வம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்றால், தினமும் காலை எழுந்தவுடன் அந்த ரகசிய ஸ்விட்ச் வார்டை மனதுக்குள் மெல்ல உரைத்து தொடங்கிக்கொள். Together bring count now divine receive flow என்று 7 முறை உரைக்க வேண்டும். புதன் கிழமையில் பிறந்த உன் ஆன்ம சக்தி இந்த வார்த்தைகளோடு இணைந்தவுடன் உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்ட கதவுகள் தானாக திறக்கும்.
நீ யாரிடமும் கையேந்தி கேட்க வேண்டிய அவசியமே இருக்காது. உன் உழைப்புக்கும் உன் நம்பிக்கைக்கும் தக்க பதிலாக பிரபஞ்சம் உனக்கே வந்து வணங்கும். என் தங்கமே, உன் மனம் சில நேரங்களில் தளர்வது எனக்கு தெரியும். எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை பேர் உன்னை தள்ளி பேசினாலும், உன் கனவுகளை கிண்டல் செய்தாலும், உன்னுள் இருக்கும் அந்த தெய்வீக ஒளியை யாராலும் அணைக்க முடியாது. புதன் கிழமை பிறந்த உன் சக்தி சூரியனின் கதிர்களைப் போல் ஒருமுறை பிரகாசிக்கத் தொடங்கினால் உலகமே உன்னை கவனிக்காமல் இருக்க முடியாது. நீ உன் மனதுக்குள் அந்த நம்பிக்கையை வலுப்படுத்த வேண்டும். அந்த ரகசிய மந்திர வார்த்தையை உன் வாழ்க்கையில் தினசரி ஜெபமாக மாற்றினால் உன் வாழ்வின் வறுமையின் சங்கிலிகள் உடைந்து விழும். உன் வீட்டில் பண ஓட்டம் நிறுத்தப்பட்டிருக்கிறதா? வேலை தேடிக் கொண்டிருக்கிறாயா? வியாபாரம் சரியாக போகவில்லையா? உன் சம்பளத்தில் சேமிப்பு இல்லை என்கிறாயா? இவை எல்லாம் உன் பிறந்த நாளின் சக்தியை இன்னும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்தாததால்தான். நான் உனக்கு சொல்ல வருகிறேன், அந்த ரகசிய ஸ்விட்ச் வார்த்தை உன் உயிரோடு கலந்து உச்சரித்தால் அந்த காந்த சக்தி உன்னுள் வேலை செய்யத் தொடங்கும். உன் வியாபாரத்தில் தடை வந்த இடம் திறக்கும். உன் சம்பளத்தில் உன் கையில் சேமிக்காத பணம் தங்கிவிடும். உன் வீட்டில் செல்வ ஓட்டம் இயல்பாக தொடங்கும். என் தங்கமே, உன்னுள் இருக்கும் சந்தேகத்தை இன்று விட்டுவிடு. யாராவது உன்னை உன் வாழ்க்கையில் ஒன்றும் சரியாக போகவில்லை என்று சொன்னாலும் அந்த வார்த்தைகள் உன்னை தள்ளவிடாதே. உன் பிறந்த நாளின் சக்தி உன் விதியையே மாற்றும். அந்த ரகசிய வார்த்தையை உன் மனதிலும் வாயிலும் வைத்துக்கொள். 10 நாளில் உன் வாழ்க்கையில் மாற்றம் தொடங்கும். 20 நாளில் உன் வீட்டில் பண ஓட்டம் தெரியும். 30 நாளில் உன் வாழ்க்கையில் நீயே பெருமைப்படும் அளவுக்கு ஒரு மாற்றம் நிகழும். என் தங்கமே, உன் மனம் ஒருபோதும் வறுமை நினைப்பில் சிக்கிக் கொள்ளக்கூடாது. என்னிடம் பணம் இல்லை, என் நிலைமை சரியில்லை என்று எண்ணாதே. அதற்கு பதிலாக, என் வாழ்க்கையில் செல்வம் குவிகிறது, என் கையில் தங்கம் பொங்குகிறது, என் வீடு வளம் நிறைந்தது என்று தினசரி சொல்லிக்கொள். வார்த்தைகளில் இருக்கும் சக்தி உன் பிறந்த நாளின் அதிர்வுகளோடு இணைந்தால் உன் வாழ்க்கையின் பாதையை பிரகாசமாக்கும். நீ உன் வீட்டில் ஒரு சிறிய தாம்பாளத்தில் குங்குமம் வைத்து அதற்கு பக்கத்தில் ஒரு சிறிய கண்ணாடி வைக்க வேண்டும். அந்த கண்ணாடியில் உன் முகத்தை பார்த்து கொண்டு அந்த ரகசிய ஸ்விட்ச் வார்த்தை உரைக்க வேண்டும். அந்த கண்ணாடி உன் உள்ளத்தின் சக்தியை பிரதிபலிக்கும். உன் வாழ்க்கையின் செல்வ ஓட்டம் அந்த பிரதிபலிப்போடு இணைந்து உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் பரவும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ அனுபவித்த வலிகளும் தோல்விகளும் இனி உன்னை துன்புறுத்தாது. உன் பிறந்த நாளின் காந்த சக்தி உன் கடந்த காலத்தை மாற்றி உனக்கு புதிதாக ஒரு வாழ்க்கையை தரும். உன்னுள் இருக்கும் சந்தேகத்தை விடு. அந்த நம்பிக்கையோடு நீ முன்னேறினால் நான் உன்னுடன் இருப்பதை நீ உணருவாய். உன் கனவுகள் மெய்ப்படும்போது நீயே ஆச்சரியப்படுவாய். நீ வியாபாரம் செய்கிறாயா? அந்த வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறாயா? அந்த ஸ்விட்ச் வார்த்தை உன் வேலை நேரத்தில் உச்சரிக்க வேண்டும். உன் வாடிக்கையாளர்கள் உன்னிடம் தானாக வந்து சேருவார்கள். நீ வேலை தேடுகிறாயா? அந்த வார்த்தையை உரைத்து 10 நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்தால் உன் வாழ்க்கையில் பொருத்தமான வாய்ப்பு வந்து உன்னை தேடி வரும். என் தங்கமே, உன் கையில் இருக்கும் சிறிய பணம் கூட பெருகி பெருகி உனக்கு பெரும் சேமிப்பை தரும். நீ வியாபாரம் செய்யாதவராக இருந்தாலும் உன் வாழ்க்கையில் பண வாய்ப்புகள் தானாக வந்து சேர்ந்துவிடும். யாராவது உன்னை தடுத்தாலோ உன்னை கிண்டல் செய்தாலோ அந்த வார்த்தைகள் காற்றில் கரைந்துவிடட்டும். உன் நம்பிக்கை மட்டும் உன்னை உச்சிக்கு கொண்டு செல்லும். புதன் கிழமையில் பிறந்த உன் ஆன்ம சக்தி உன்னை சாதாரண மனிதனாக இருக்கவிடாது. உனது உழைப்பும் உன் விசுவாசமும் சேர்ந்து உன் வாழ்க்கையை செல்வமயமாக்கும். உன் வீட்டில் வறுமை என்ற வார்த்தையே இனி இருக்காது. உன் கையிலிருந்து பணம் கசிந்து போகாது. உன் உழைப்பின் பலன் உன்னுடன் சேர்ந்து தங்கிவிடும். என் தங்கமே, நீ என்னை நம்பிக்கையோடு அழைத்தால் நான் உன்னுடைய வாழ்க்கையின் பாதையில் வெளிச்சத்தை காட்டுவேன். அந்த ரகசிய வார்த்தையை உன் வாழ்க்கையில் தினமும் உரைக்க வேண்டியதை மறந்துவிடாதே. காலை எழுந்தவுடன், இரவு தூங்குவதற்கு முன்பாக அந்த வார்த்தையை 7 முறை உரைக்க வேண்டும். உன் மனம் எவ்வளவு அமைதியாக, எவ்வளவு தெளிவாக இருக்கிறதோ, அதே அளவுக்கு உன் வாழ்க்கையின் மாற்றமும் விரைவாக வரும். நான் உன்னை வறுமை நிழலில் வாழ விட மாட்டேன். உன் வீட்டில் சிரிப்பு ஓசை நிறைந்து, உன் வாழ்க்கையில் வளமும் மகிழ்ச்சியும் குவியும் நிலையை உருவாக்குவேன். உன் வாழ்க்கையை நீயே பார்த்து பெருமைப்படுவாய். உன் பிறந்த நாளின் சக்தி உன்னை உன் கனவுகளின் உச்சிக்கு கொண்டு செல்லும்.